இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். வரமாட்டீங்கள் தானே, போங்கோ என்று இருவரையும் வழியனுப்பி வைத்த Tamil. சொத்து ஒன்றும் வேண்டாம் என்றும் தான் சம்பாதிச்சு கொள்ளுவேன் என்று ஜனாமாவுக்கு சவால் விட்ட சிபி. இதனால் ஒன்றும் கிடைக்க மாட்டாதே என்று வியத்து போன சம்யுக்தா. மீண்டும் மீண்டும் எதிராகவே கதைத்த கணேசன். அவனின் நோக்கமோ இந்த தாலி பிரித்து கோர்க்கும் நிகழ்வினை நிற்பாட்டுவதுதான். ஜனாமா சிபியால் மிகவும் உடைந்து போனா. சிபியின் அடங்காத்தன்மையானது வர வர கூடிக்கொண்டு போகின்றது. என்னவென்று கட்டுப்படுத்துவது என்பதுதான் பிரச்சனையே. இப்படியான மனநிலையில் இருக்கும் சிபி வெண்பாவை கல்யாணம் பண்ணியிருந்தால் சிபியினை வெண்பாவால் கட்டுப்படுத்த முடியுமா? இது கூட விளங்கும் அளவிற்கு ஞானமில்லாத கணேசனும் அமுதாவும். செக்கினிற்கு போகையிலே Tamil வைத்த ஆப்பு சிபிக்கும் சம்யுக்தாவுக்கும் விளங்கியிருக்கும் என்று நினைக்கலாம். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சன்கிளாசுடன் மாசாயிருக்கும் Tamil, கருத்து கூற முடியாமல் அல்லாடும் சம்யுக்தாவும் சிபியும். இந்தியாவை தாண்டி எங்கும் போக முடியாமல் வைத்த ஆப்புத்தான் இப்போ ஆரம்பம். இனி என்னென்னவெல்லாம் நடக்கும் என்று தெரியாது. சம்யுக்தாவை போலீசிடம் சொல்லுவாள் Tamil, அவளை சிறையினில் அடைக்கும்படி. சிபியை கூட்டிக் கொண்டு கோவிலுக்கு போவாள் Tamil. ஆட்டங்காட்டும் அனைவருக்கும் ஆட்டம் காண வைக்கும் Tamil. இப்படியெல்லாம் ஜனாமாவால் செய்ய முடியாதென்றில்லை. இப்படி சடக்கு சடக்கென்று செய்ய மாட்டா ஜனாமா என்பதுதான் உண்மை. குறிஞ்சிநாதனையே அடித்து விரட்டிய Tamil, சிபி சம்யுக்தா எல்லாம் அவளின் காலின் கீழ் கிடக்கும் குப்பைகள். மிதித்து தள்ளிவிட்டு போய்க்கொண்டே இருப்பாள் Tamil. திரும்பி திரும்பி கணேசன் ஜனாமாவிடம் சிபிக்கு விருப்பமில்லாமல் உங்களால் செய்யப்பட்ட கல்யாணத்திலிருந்து தப்பியோடுகின்றான் என்றும், அப்படி விருப்பமில்லாதவளால் சிபியை கூட்டிக் கொண்டு வர முடியாதென்று அச்சுறுத்தி சொன்னான். ஜனாமாவால் இறுக்கி கதைக்க முடியாத நிலையில் உறவுகளால் ஏற்படுத்தப்படும் வலியினால் அனைவருக்கும் முன்னால் அவமானத்துடன் நின்று கொண்டிருந்த ஜனாமா. இப்படியாக வாழ்க்கையில் குடும்பங்களில் உள்ள களைகளை தள்ளி வைக்கத்தான் முடியுமே ஒழிய அவர்களை கிள்ளி எறிந்துவிடத்தான் முடியுமா? உறவுகள் என்று பொறுத்து போனது காணும் என்று ஜனாமா சொல்லிவிட்டாலும் இது தொடரும் சரித்திரமாகிவிடும். அதற்குத்தான் தட்டி தூக்குவதற்கு நெளிவினை நிமித்துவதற்கும் Tamil ஐ நியமித்தா ஜனாமா.
அப்படியிருந்தும் அட்டகாசம் குறைவதாக தெரியவில்லை. அடங்காத சிபி, அடாவடித்தனத்தில் கணேசன், அமுதா, அத்துடன் வெளியிலிருந்து கொண்டுவரப்பட்ட சம்யுக்தாவின் கூட்டம். அதற்கு கூடுதலான உரிமையுள்ள பதவி உயர்வினை சிபியின் மூலமாக தமிழுக்கு கொடுக்க வேண்டும் என்று கல்யாணம் பண்ணியும் வைத்தார் ஜனாமா. சிபியும் தனது ஆட்டத்தினை காட்டுகின்றான். வால் ஒன்று மட்டும்தான் அவர்களால் ஆட்ட முடியும். அதையும் நறுக்குவாள் Tamil. அவர்களுக்கு நொந்தால் தான் என்ன, நோகாவிட்டால் தான் என்ன என்றிருப்பாள் Tamil. ஆச்சரியத்தில் சிபியும் சம்யுக்தாவும் எங்கள் மேல் FIR என்று வாயை பிளந்தபடியில் விமான நிலையத்திற்கு போலீசையும் வரவழைத்து கொண்டு வந்தாள் Tamil. கடவுச்சீட்டோ தடை செய்யப்பட்டது. அதுவும் அடுத்த அதிர்ச்சியாக இவர் இருவருக்கும் இருந்தது. இப்படி வருமென்று எதிர்பார்க்காத ட்விஸ்ட், எதிர்பார்க்காமல் வருவதுதான் ட்விஸ்ட் என்பது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலில் சந்திக்கின்றேன். வணக்கம்.